ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு இங்கிட்டு போனால் இது இதுக்கான இருக்கிற இடத்துல தான் இங்கேருந்து தான் பாம்பு வருது. பட் அதுவாக போயிருக்கோம், இனிமேல் வராதுன்னு சொன்னோம். அவங்க எப்படியாவது பிடிச்சி கொடுங்கண்ணா, பயமாக இருக்குண்ணா அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்மளால் முடிஞ்சதை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி தான் அங்கேருந்து இந்த செவர் வழியாக வேலி போட்டிருக்காங்க. அதில் ஏறி தவ்வி அங்கேருந்து கண்டினியூஸாக அந்த இந்த மரத்தில் ஏறி இந்த மரம் இந்த மரம் இந்த மரம் இந்த மரம் இந்த மரம் கடைசி ஃபைனலாக இந்த மரத்தில் லாக் பண்ணியிருக்கோம். சில அப்பா மேலே மேலே இவ்வளோ ஏமா அப்பா
இந்த இந்த இருக்குல்ல அந்த.
ஆ சரி, அமைதியாக இருங்க.
இருக்கு இருக்கு நடுவுல ஓடு எடுத்து வச்சுட்டு பாரு, எடுத்துட்டு வா. கீரை கிட்ட
பாம்பு பார்த்ததாக இந்த ஊர் மக்கள் கூப்பிட்ருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்குன்னு இருக்காங்க. ஸோ அவங்க கணக்குப்படி மஞ்சள் கலரில் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ மஞ்சள் சாரப்பாம்பு தான் இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து இந்த காம்பவுண்டு செவர் தெரியுது பார்த்தீங்கன்னா, இது வழியாக இறங்கி ஒரு ஆயிரம் ஓடு இருந்துச்சு. ஸோ அதை ஒதுக்கி ஒரு பாம்பு பிடிச்சோம். ஸோ இப்போ மறுபடியும் அது பக்கத்தில் இங்கே ஓடு இருக்குது. ஸோ இந்த ஓடெல்லாம் ரிமூவ் பண்ணால் தான் தெரியும். அடியில் எதுவும் பொந்து இருந்துடக்கூடாது, இருந்தால் வேலை அதிகமாயிரும். பாருங்கள், சுற்றி முள்ளாக இருக்குது.
வேற வந்து படுத்துட்டோம்.
இருங்க இருங்க, வரேன் வரேன் இருங்க. இல்லை இல்லை நீங்கள் அமைதியாக இருங்க. இல்லை இல்லை அமைதியாக இருங்கக்கா இருங்கக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஓடு எடுத்திருக்கோம். பாம்பு இன்னும் கண்ணுக்கு தட்டுப்படலை. ஸோ இன்னும் அந்த பேலன்ஸ் ஓட பார்க்கணும். ஹோல்ஸ்லாம் போகுது. ஸோ என்ன பாம்புன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், பாம்பை தெரிஞ்சுக்கணும். நிறையா பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன பாம்புன்னு தெரிஞ்சிடும். அமைதியாக இருங்க அக்கா, அங்கே இருக்கிறவங்க அமைதியாக இருங்க. நீங்கள் இருங்கக்கா, நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பிடிச்சிரு.
இருங்க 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 சஞ்சய். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டுக்குள்ளே தேடின பாம்பு காம்பவுண்டு சேர் வழியாக ஏறி மரத்துக்கு ஏறிடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாஜ் ஹோட்டல் இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு செவரு. அந்த பக்கம் பூரா ஒரு கிராமமே நிற்கிறாங்க. ஸோ இவ்வளோ தூரம் ஏறி இந்த பாம்பை பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ பத்திரமா மீட்டெடுப்பு. ஸோ ரொம்ப சிரமப்பட வச்சுட்டேன் அந்த பாம்பு. அவங்களும் எப்படியாவது பிடிச்சி கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுடைய விருப்பத்துக்கு இந்த பாம்பை வந்து மரத்தில் ஏறி ஏதோ ஃபுட்டு எடுத்திருக்கான். ஸோ பத்திரமா பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ ஒரு பெரிய புதர். சூப்பர். ஸோ பாருங்கள், இந்த பக்கம் அப்படியே வந்து தாஜ் ஹோட்டல் போகுது. இந்த பக்கம் பெரிய காம்பவுண்ட் சுவர். ஸோ அந்த ஓடெல்லாம் பிரட்டி போயிட்டு ஒரு பொந்துலேருந்து நேராக சவர் வழியாக வந்து ஒரு மரம் வழியாக ஏறி போயிடுச்சு. ஸோ அந்த பாம்பு பத்திரமா பிடிச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எத்தனை எங்கே கிட்டத்தட்ட பாருங்கள், அந்த மரத்துலேருந்து ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி இப்படியே வந்து ஃபைனலாக மரம் ஏறுறனால தான் பிடிக்க முடிஞ்சிச்சு. இல்லைன்னா ரொம்ப சிரமம் தான். மரத்தில் இந்த பாம்பு பிடிக்கிறது பெரிய விஷயம். ஆ என் பின்னாடியே வா. கண் இது செல்லு, இதை பத்திரமா வச்சுக்கோ. ஆ இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு இங்கிட்டு போனால் இது இதுக்கான இருக்கிற இடத்துல தான் இங்கேருந்து தான் பாம்பு வருது. பட் அதுவாக போயிருக்கோம், இனிமேல் வராதுன்னு சொன்னோம். அவங்க எப்படியாவது பிடிச்சி கொடுங்கண்ணா, பயமாக இருக்குண்ணா அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்மளால் முடிஞ்சதை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து இந்த செவர் வழியாக வேலி போட்டிருக்காங்க. அதில் ஏறி தவ்வி அங்கேருந்து கண்டினியூஸாக அந்த இந்த மரத்தில் ஏறி இந்த மரம் இந்த மரம் இந்த மரம் இந்த மரம் இந்த மரம் கடைசி ஃபைனலாக இந்த மரத்தில் லாக் பண்ணியிருக்கோம் செல்லக்குட்டியை. ரொம்ப தவிக்க விட்டியாடா, ஏண்டா ஓய்.
சப்பா சஞ்சய் கட் பண்ணிட்டு நீ சேரை எடுத்து கொடுத்துட்டு இந்த இதில் வச்சு ஏறிருப்பா. ஆ சூப்பர் சூப்பர்.
கயிறு வேணுமானே?
அக்கா இருங்க அக்கா இருங்க. ஆமாம் ஏதோ சாப்பிட்ருக்க.
அங்கிட்டு போங்க, தண்ணி கொண்டு வரேன்.
என்னையா பிடிச்சாச்சுதா?
பிடிச்சாச்சு பாட்டி.
தள்ளுங்க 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 எல்லாரும் தள்ளுங்க.
எல்லாம் தள்ளுவீங்களா?
ஏ தள்ளி நில்லுங்கக்கா. ஏக்கா
ஏ தண்ணி நிப்பீங்களாப்பா?
போடா போடா, நான் தான்டா தண்ணி குடிக்கணும் உன்னைய பிடிச்சதுக்கு. உனக்கு கொடுக்குறேன் பாரு நான்.
கூப்பிடு விக்கி.
இரா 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 அஞ்சு நிமிஷம் இரா.
பாத்து பாத்து
சாக்கு கொடுங்க. ஏதோ சாப்பிட்ருக்கு நல்லா வலுவா. சாரதான் சாரதான்.
வந்து சார் அன்னைக்கு குடிச்ச மாதிரி தானே.
திருப்பி ரிட்டர்ன் எந்த இடத்துல இருந்து எப்படி மரத்துக்கு ஏறிச்சு? திருப்பி இல்லை இல்லக்கா, திருப்பி இந்த ஓடு தேடணும்ல, அப்புறம் அந்த எங்கிட்ட இருந்து மரத்துல ஏறிச்சு? சந்துக்குள்ள இருந்து ஏறிச்சு.
சந்துக்குள்ள இறங்கி அந்த பின்னாடி அந்த மரத்துக்கு கட்டப்புல போடு.
ஆ ஆ
சர சரன்னு போக பிள்ளைய பார்த்து அப்புறம் பார்த்தா இங்கிட்டு ஆமா, ஒதுங்கச்சம்னே ஒதுங்கச்சம் இங்கிட்டு வந்துருச்சுனே.
ம் ம்
சோறா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரெண்டாவது காசு கொடுங்க, ஒரு ரூபா கொடுங்க.
கயிறு கொடுங்கக்கா,
கயிறு
கயிறு கொடுங்கக்கா.
கயிறு கொடுமா.
ஆமாக்கா, கயிறு கயிறு கொடுங்க. கட்டு கீழே வச்சு கட்டு. நேரம் அப்படி.
உயிர் வச்சு ரொம்ப நன்றிண்ணே, நல்லா இருக்கணும்ண்ணே.
வழி வழி விடு, வழி விடு.
மேல இருந்து கத்துனதுனால பக்கம் வந்து
ஓட கிளீன் பண்ணவும் பக்கத்துல இருக்க முள்ளுல போய் பட்டுட்டு படுத்துக்கிடுச்சு.
முள்ளு கா இதுல போயிருச்சு.
அப்புறமேட்டுக்கு சின்ன பிள்ளைங்க திரும்ப பார்த்து
அக்கா, யாராவது குடிக்க தண்ணி கொடு.
ஏ தண்ணி பசங்க
அதுல இருந்து அப்படியே ஏறி அந்த
ஏறி
அப்படியே நாலு மரம்
பின்னாடி தள்ளி வந்துக்கணும்.
ரொம்ப thanks, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இது சந்தியா தானே.
ஆமா,
எப்படி இது கோட்டச்சோரத்துல இருந்து குடியிருப்பு பகுதிக்குள்ள பாம்பு வந்துருச்சு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு. அப்ப அந்த அந்த வீட்டுக்கார பிள்ளை பார்த்துட்டு பாம்பு வந்திருக்குன்னு சொல்லி சுத்தி இந்த வழி இந்த வழி போய் ஓட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிருச்சு, மறைஞ்சிருச்சு. திரும்ப எடுத்து ஓடெல்லாம் க்ளீன் பண்ணி பார்க்கும்போது தெரியல. திரும்ப போய் பக்கத்துல இருக்க முள்ளுச்செடிக்குள்ள மறைஞ்சிருச்சு. மறைஞ்சு அப்புறம் திரும்ப எல்லாரும் பா இவங்க போயிட்டாங்க பிடிக்கிறவங்க. திரும்ப பிள்ளைய பார்க்கும்போது அது ஏறி பக்கத்துல இருக்க மரத்துல ஏறி உள்ள காம்பவுண்ட் நான் உள்ள இருக்க காம்பவுண்ட் சவத்துக்குள்ள போய் அங்க நாலு மரம் தாண்டி அஞ்சாவது மரத்துல ஏறி அந்த தம்பி பிடிச்சிருக்காங்க தம்பி பிடிச்சிருக்காங்க.
நாலு மரம் ஏறி பிடிச்சிருக்காங்க, தம்பி பிடிச்சாங்க. வெற்றிகரமா
நல்லா திரும்ப இங்க உள்ள வராத அளவுக்கு, குடியிருப்புக்குள்ள வராத அளவுக்கு நல்லா செஞ்சிருக்காங்க. பரவாயில்ல. இங்க நிறைய சின்ன குழந்தைங்க, பச்சை பிள்ளைங்க, வீடுங்க எல்லாம் இருக்குங்க.
பரவாயில்ல, ரொம்ப நன்றி. இருக்குங்க, சந்தோஷப்படுறோம்.
நாங்க ரொம்ப சந்தோஷமா பிடிச்சிருக்கோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.